Welcome to Standards YouTube channel.
இன்று 8.7.2024 திங்கட்கிழமை நாமக்கல் சந்தையில் நிலக்கடலை விலை விவரங்களை இப்போ பார்க்கலாம். நாமக்கல் சந்தையில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா 6.04 டன். இவை அனைத்தும் சாதாரண நிலக்கடலை வகையை சார்ந்தது. சந்தையில் நிலக்கடலை, அதாவது ஒரு குவிண்டால் நிலக்கடலை அதிகபட்சம் 7600 விலைக்கும் குறைந்தபட்சம் 7000 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ நிலக்கடலை அதிகபட்சம் 76லிருந்து குறைந்தபட்சம் 70 வரை விலை போயிருக்கு. நிலக்கடலையின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.